வணக்கம் அன்பர்களே, இது சிபிஎல்லின் சிந்தனை களம் தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சிந்தனைக்கு ஒரு தியாகியை பற்றி நாம் பேசுவோம். சுதந்திரம், இந்தியாவினுடைய சுதந்திரம், விடுதலை போர் என்றால் எல்லோரும் பல தியாகிகளை நினைவு கொண்டு வருவார்கள். முக்கியமாக நாம் காந்தி, நேரு, சர்தார் பட்டேல் அவர்கள், இப்படி பலரையும் நாம் நினைவு கொண்டு அவர்களை வாழ்த்தி பேசிக்கொண்டே இருப்போம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு தியாகி இருக்கின்றார். அவருடைய நினைவு நாள் அன்று மட்டும்தான் அவர் நினைவு கூறப்படுகிறார் என்று நான் நினைக்கின்றேன். மற்ற நேரங்களிலெல்லாம் அவர் என்ன அவரை நினைவு கூறுவதற்கு நாம் தவறி விடுகிறோம் என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்தியாவிலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிலேயே மிக மிக அதிகமான பொருள் இழப்பு ஏற்படுத்தி கொண்ட ஒரு பெரிய தியாகி அவர் வேறு யாருமல்ல, வ.உ. சிதம்பரனார். தன்னுடைய மொத்த சொத்தையும் இழந்து அவர் நாட்டுக்காக தியாகம் செய்தார். ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்து, அவர்களுடைய வணிகத்தை எதிர்த்து சுதேசி கப்பலை தயார் செய்து ஆங்கிலேய பொருளாதாரத்தையே அதிர்வடைய செய்தவர் வ.உ. சிதம்பரனார். அதற்காகவே தான் அவர் மீது குற்றம் சுமத்தி அவரை எவ்வளவு துன்பப்படுத்த முடியுமோ துன்பப்படுத்தி அவருடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழக்கச் செய்து அவர் சிறையிலிருந்து மீண்டு வந்த பிறகு கூட அவருடைய வாழ்வாதாரமின்றி தவிக்கச் செய்த ஒரு மாபெரும் வஞ்சக கூட்டம்தான் அவரை சுற்றி இருந்தது. இது உண்மை. அவர் சார்ந்திருந்த அரசியல் கட்சி அவரை காப்பாற்றவில்லை, அவருடைய தோழர்கள் அவரை காப்பாற்றவில்லை, அவருக்காக வாதாட எந்த வழக்கறிஞரும் முன்வரவில்லை. குறிப்பாக ஒரு சிலர் பெயரை சொல்லலாம். ஆனாலும் அவர் தன்னுடைய நிலையை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து கடைசி வரை இறந்து போனார். அவருடைய நினைவை சற்று சில நாட்களுக்கு முன்பாக நாம் போற்றினோம். ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், ஒரு கப்பல் செய்வதற்கு அந்த காலத்திலேயே எவ்வளவு செலவாயிருக்கும் என்று. அதுவும் ஒரு வணிக கப்பல். அந்த சுதேசி கப்பல் மூலமாக இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய இன்னொரு களத்தை நிர்ணயித்தவர் வ.உ. சிதம்பரனார். அவருக்கு வந்த, இன்றைக்கு எல்லாரும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாரையும் ஒன்று திரட்டி கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அல்லது போராட்டம் நடத்தி நிதி வசூல் செய்து எவ்வளவோ செய்கிறோம். ஆனால் அன்று அவர் அப்படியெல்லாம் செய்யவே இல்லை. தன்னுடைய உழைப்பில் விளைந்த அனைத்தையும் போட்டு அவர் ஆங்கிலேய ஆதிக்கத்தை எதிர்த்தார். அதில் பயந்து போனவர்கள்தான் அவரை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்ற கோணத்தில் அவருக்கு எல்லா விதமான தீங்கையும் இழைத்தார்கள். சிறையில் அவர் பட்ட துன்பங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரிவியுங்கள். நாம் வடநாட்டு தியாகிகளை மட்டுமே போற்றிக் கொண்டிருக்கிறோம். நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தியாகிகள் இருக்கிறார்கள். ஒரு நாளில் இறந்த தியாகிகளை ஓராயிரம் ஆண்டுகள் நாம் போற்றி பாராட்டுவதை விட தன்னுடைய சொத்து முழுவதையும் பொருள் முழுவதையும் தனக்கான எல்லாவற்றையும் இழந்த ஒரு தியாகியை நாம் போற்ற மறந்திருக்கிறோம். எனவே ஒவ்வொரு நாளும் தியாகம் என்கின்ற தியாகி என்கின்ற வார்த்தையை உச்சரிக்கும் பொழுது வ.உ. சிதம்பரனாரை நினைத்துக் கொள்வோம். இன்றைய நினைவு கூறப்படுகின்ற எல்லா தியாகிகளும் மகாத்மா காந்தி உட்பட செல்வ செழிப்போடு வாழ்ந்து இறுதி வரை பாதுகாப்போடு வாழ்ந்தவர்கள். ஆனால் வ.உ. சிதம்பரனார் அப்படி அல்ல. பெரிய அரண்மனை போன்ற வீட்டில் இருந்தாலும் கடைசியில் ஒரு ஓட்டை வீட்டிலிருந்து உயிர் துறந்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட தியாகியை போற்ற மறந்த நாம் இன்றும் அதே வேலையை செய்ய வேண்டாம் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க்கையில் தன்னை இழந்து தரணியை வாழ வைக்கக்கூடிய தலைவர்களை நாம் கண்டுபிடிப்போம். அவர்கள் பின் செல்ல முன் வருவோம். அவர்களுடைய கொள்கைகளை கொடிபிடித்து தூக்கி நிறுத்துவோம். இதற்காகவே நாம் அரசியல் களத்திற்கு வருவோம். வாழ்க மகிழ்வுடன். இன்றைய உணவுக்கு ஒரு நல்ல உணவு நம்முடைய தமிழ்நாட்டில் இலை போட்டு சாப்பாடு போடுவோம். வாழை இலை போட்டு சாப்பாடு போடுவோம். கடைசியில் ரசம் பரிமாறப்படும். இந்த ரசம் ஒரு அருமையான செரிமான பானம். சர்வதேச அளவில் இந்த ரசத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து இவ்வளவு அருமையான ஒரு செரிமான பானத்தை டைஜஸ்டிவ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் உலகத்துக்கு அறிமுகம் இல்லாமல் இருந்தது சொல்லி எல்லாரும் இப்ப அதை எடுத்துக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அதில் சேர்க்கப்படும் பொருட்கள் அவ்வளவு மகத்துவமானவை. பூண்டு, மிளகு, சீரகம், புளி, தக்காளி, மிளகாய் அனைத்தும் இருக்கும். இந்த ரசத்தை எவ்வளவு முடியுமோ அடிக்கடி நம்முடைய உணவில் சேர்த்துக் கொள்வோம். எல்லோரும் நலமாய் வாழ்வோம். வாழ்க மகிழ்வுடன்.